போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை கைது பண்றதுக்கு போறாங்க. கார்ல கஞ்சா வச்சிருக்காரு. இவர் என்னன்னு நீங்க இவரை பத்தி பேசுறதே தப்புங்க. நம்ம இவர் ஒரு அக்யூஸ்டுங்க. அவரு
துரோகி யாரு, யாரு வந்து இயேசுநாதருடைய நல்ல மெய்ப்பெண் அப்படிலாம் யாரும் கிடையாது. அரசியல்ல எல்லாரும் முதுகுல குத்திட்டு ஒரு ஆள் மேல போற ஆள் தான், அதான் வாழ்க்கை.
சாதாரணப்பட்ட சிவிலியனை திட்டுறது ஒரு பெண்ணை திட்டுறது தப்பு இல்லையா? அது அரசியல் ரீதியா நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, அவங்களை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பெண் காவலர்கள் அவன் ஏடிஜிபி சொல்லி பொறுக்கிய வாங்குறாப்புல. நீ இவர் பார்த்தாரா போய் பொறுக்கணும், இவர் தான் பார்த்தாரா?
யார நீங்க சொல்றீங்க? அப்ப உங்களுக்கே துரோகி யாருன்னு சொல்றதுக்கே பயம் இருக்குல்ல.
இவங்கெல்லாம் என்னங்க கேமரா, ஒரு கேமரா 30,000 ரூபாய்க்கு ஒரு கேமரா போட்டுட்டு நீங்க என்ன வேணா வாய்க்கு வேணா பேசிட்டு போலாம், எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அரசாங்கம் இவரை ஒரு துச்சமாக நினைத்தது.
அவர் மீது இத்தனை வழக்குகளை நீங்க போடுறீங்களே, இவ்வளவு நாளா கஞ்சா வித்துட்டு தானே இருந்திருப்பாரு நீங்க சொல்றபடி பார்த்தா. அப்பயே அந்த கஞ்சா கேஸ் போட்டிருக்கலாம்ல, போடலையே. 3 ஆண்டு காலம் ஏன் பேச விட்டீங்க? இதுதான் கேள்வி. அப்ப அரசு காத்திருந்ததா?
KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திமுக ஆதரவாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு RS Tamilvendhan ஐயா அவர்களும், மேலும் உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு அக்னீஸ்வரன் ஐயா இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம். முதல்ல திரு தமிழ்வேந்தன் ஐயாவிடமிருந்து சவுக்கு சங்கர் அவர்கள் மீது மீண்டும் இன்றைய தினம் ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு பார்க்கிறோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து CMDAவின் ஆவணங்களை போலியாக தயாரித்து அவதூறு பரப்பியதாக இன்றைய தினம் சென்னை சைபர் கிரைம் வந்து அந்த காவல் அந்த பதிவு செஞ்சிருக்காங்க பாக்குறோம். தொடர்ச்சியா இந்த மாதிரியான வழக்குகள் போடப்பட்டு வந்துட்டு இருக்கு. முதல்ல ஒரு பெண் மீது அவதூறு சொன்னதாக அந்த வழக்கு முதல்ல போடப்பட்டுச்சு. ரெண்டாவது கஞ்சா வைத்திருப்பதாக அந்த வழக்குல அவர் கைது செய்யப்பட்டார். இப்போ இந்த வழக்கு தொடர்ச்சியா இப்படி ஒரு அடக்குமுறை செய்யும் போது இது அடுத்து குண்டர் சட்டம் தானா அப்படின்ற ஒரு
அடக்குமுறையும் கிடையாது, அண்டாமுறையும் கிடையாது. பெண் மீது அவதூறு இல்லை, பெண் காவலர்களை படுத்துதான் அவங்க வந்து பதவி உயர்வு பெறுறாங்க. ஏற்கனவே ஆடலியை திட்டினதோடு தான் உள்ள பிடிச்சி போட்டார் ஜட்ஜி. உள்ள இருந்து வெளில வந்து ஜட்ஜை தான் திட்டினார். முதல்ல நம்ம திமுக அரசுல வழக்கு போடல, ஜட்ஜி தான் டைரக்டா சுயமோட்டா வழக்கு போட்டாரு. பெண் காவலர்கள் வந்து டைரக்டா சபார்டினேட்டா அனுசரிச்சு போறாங்க. மார்பகத்துல இந்த இடத்துல பச்சை குத்தி இருக்காங்க, இதெல்லாம் போய் பாத்தியா நீ? இது என்ன யார் விட்டு பொண்ணா இருக்குங்க? அவங்க காவல்துறை சேர்ந்தவங்க இல்ல. சாதாரணப்பட்ட சிவிலியனை திட்டுறது ஒரு பெண்ணை திட்டுறது தப்பு இல்லையா? அது அரசியல் ரீதியா நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, அவங்களை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பெண் காவலர்கள் அவன் ஏடிஜிபி சொல்லி பொறுக்கிய வாங்குறாப்புல. நீ இவர் பார்த்தாரா போய் பொறுக்கணும், இவர் தான் பார்த்தாரா? அதுக்காக வேண்டி இவரை கைது செய்யறதுக்காக போலீஸ் போறாங்க. இதுதான் நடந்தது. வேற எதுக்காக வேண்டி போல. இது திமுக யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போலீஸே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கைது செய்ய போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை கைது பண்றதுக்கு போறாங்க.
சோமோட்டா வழக்கா இருக்கு.
கார்ல கஞ்சா வச்சிருக்காரு. இவர் என்னன்னு நீங்க இவரை பத்தி பேசுறதே தப்புங்க. நம்ம இவர் ஒரு அக்யூஸ்டுங்க. அவரு கஞ்சா வச்சிருக்காருல கார்ல, இதுல 4 ஸ்டெப் போடுறதுக்கு ஏத்தி வச்சிருக்காங்க சிகரெட்ல, பிளஸ் கஞ்சா எடுக்கிறாங்க, வழக்கு போடுறாங்க, வழக்கு நடக்குது. அப்புறம் பார்த்தா கிளாம்பாக்கத்துல வந்து நீங்க கேட்ட கேள்வி, கிளாம்பாக்கத்துல சிஎம்டி மாதிரி இவராவே லெட்டர் பேட் ரேட் பண்ணி இவராவே சீல் போட்டு, கோபுர சீல் போட்டு இவராவே கையெழுத்து போட்டு தூக்குறாரு, தூக்கி காட்டுறாரு. பாத்தீங்களா, நாங்க போய் ஆதாரத்தை எடுத்துட்டோம், இவர் பெரிய புலனாய்வு புலி இல்லை, இவரு ஆதாரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு. இது எல்லாத்தையும் அரசாங்கம் பாத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. இதுல அடக்குமுறை என்ன அடக்குமுறை?
இல்ல, சவுக்கரோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் கைது செய்ய போறாருன்னு எப்படியோ தெரிஞ்சு போச்சு இவருக்கு, இன்னும் ஓரிரு தினங்கள் நம்ம அப்படியே கைதாயிடுவோம் அப்படின்ட்டு.
இவர் இவ்வளவு நாள் விட்டதே தப்புங்க.
அப்படி இருந்தும் அவர் வந்து அவர் உடன் வச்சிருப்பாரா அந்த மாதிரியான போதை வஸ்துக்கள்லாம், பனிஷபிள் அஃபென்ஸ் ஆன அந்த கூட்ஸ் எல்லாம் அவர் வச்சிருப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகங்கள் எழுப்புறாங்க.
ஓரிரு தினங்களில் நீங்க கைது செய்யப்படும் போதுன்னு புலனாய்வு புலி துப்புரவாளன் இருக்காரு இவரு சவுக்குக்கு தெரிஞ்சுதுன்னா, அண்ணன் மாதிரி நல்ல மாதிரி ஒரு வழக்கறிஞரை பார்த்து என்னை கூட பார்க்கலாம், வழக்கறிஞர் தான் நாங்க, அந்த சமுதாயம் தானே. ஒரு வக்கீலை பார்த்து ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் மூவ் பண்ணோம். இந்த மாதிரி நான் ஒரு வலைவொலியில பேசிட்டேன், அது வந்து நான் உள்ளர்த்தத்தோட பேசல, இன்டென்ட் என்கிட்ட கிடையாது, I'm innocent, I'm YouTuber அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட் போட்டு ஹைகோர்ட்ல இப்போ வெக்கேஷன் கோர்ட்டு தான், சிட்டிங் இருக்கு 2 நாள், ஒரு நாள் ஃபைலிங், அடுத்த நாள் சிட்டிங். அது ஒரு ஏபிக்கு ட்ரை பண்ணிருக்கணும். நீங்க வண்டி எடுத்துட்டு ஓடக்கூடாது கஞ்சாவோட. ஏங்க அவர் ஆக்சிடென்ட் ஆகுது, அவர் வண்டி வாகனங்கிறது ஆக்சிடென்ட் ஆகும் தான், ஹேப்பன்டு தான்.
அதுலயும் சந்தேகங்கள் எழுப்புறாங்க அவரோட ஆதரவாளர்கள்.
இருங்க, அதை மேஜிஸ்ட்ரேட் அவர் கேட்கிறாரு. மேஜிஸ்ட்ரேட் சவுக்கு சங்கர், உங்க சவுக்கு சங்கர் சங்கர் உங்கள் மீது விபத்து நடந்திருக்கு, அந்த விபத்துல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கான்னு. இல்ல அது விபத்து தான் சொல்றாரு. இவ்வளவு வாய் பேசுறவர் சொல்ல மாட்டாராங்க. ஏங்க இவர் அது மாதிரிலாம் பண்ண முடியுமாங்க? இந்த ஆளு இல்லாதையும் பொல்லாதையும் பேசக்கூடியவர் ஒரு முதலமைச்சர் ஒருமையில பேசுவார், அதுக்கும் நாங்க பொறுத்துக்கிட்டு தான் இருந்தோம். முதலமைச்சர் மனைவியை ஒருமையில பேசினாரு, மகனை பேசினாரு, உதயநிதியை பேசினாரு, மருமகளை பேசினாரு. எது படம் எடுத்தாங்க, அதை எடுத்தாங்க, இதை எடுத்தாங்க, வயசு கூட யாரு உதயநிதியோட வயசு கூட, இதெல்லாம் பேச்சாங்க. அதெல்லாம் சச்சின் டெண்டுல்கர் கூட தான் தன் மனைவி வயசு கூட கல்யாணம் பண்ணிருக்காரு. இது அவங்களோட பர்சனல். ஒருத்தவங்க பர்சனலையா திட்டி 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 அங்கிட்டு காசை வாங்குறது, இங்கிட்டு காசை வாங்குறது, இங்கிட்டு காசை வாங்குறது, திட்டுறது, திட்டி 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 தன்னை ஒரு பெரிய ஊடக, என்ன ஊடகவியாளர், ஊடகவியாளர்னா யாரு தெரியுமா? நடுநிலை தவறாம பத்திரிகை நடத்துறாங்கல்ல, மஞ்ச பத்திரிகை கூட நடத்துவாங்க. அந்த பத்திரிகை வார இதழாவோ 15 நாளைக்கு ஒரு வாட்டி தலையங்கம் போட்டு எழுதுவாங்க தெரியுமா? பிரிண்டிங் கூட காசு இருக்காது, கையாலேயே ஒரு பத்திரிகை இன்னைக்கு இருக்கு அந்த பத்திரிகைகள். அவங்க தாங்க ஊடகவியாளர்கள். இவங்கெல்லாம் என்னங்க கேமரா, ஒரு கேமரா 30,000 ரூபாய்க்கு ஒரு கேமரா போட்டுட்டு நீங்க என்ன வேணா வாய்க்கு வேணா பேசிட்டு போலாம், எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அரசாங்கம் இவரை ஒரு துச்சமாக நினைத்தது, நீ என்ன வேணா பேசிட்டு கத்து, என்னவோ பார்த்து குலைச்சா யாருக்கோ வலிக்க போதாங்கிற மாதிரி. ஆனா காவல்துறை பொறுத்துக்கிட்டு இல்லை. என்னங்க டைரக்டர் ஏடிஜிபில இருந்து டிஜிபில இருந்து எஸ்பி, பொம்பளை எஸ்பில இருந்து சாதாரண கடைநிலை காவலர் வரையும் படுக்கிறாங்க, இங்க பச்சை குத்தி இருக்காங்க. இப்படி எல்லாம் பேசுனா அவங்கள பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? வழக்கு பதிவு பண்றாங்க.
இல்ல, பெண் காவலர்கள் மீது ஒரு அவதூறா அப்படி பேசுறாரு அப்படின்ற உடனே நம்ம வந்து வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்ய முற்படுறோம் அரசு. இப்போ இந்த கிளாம்பாக்கம் விஷயத்துல வந்து அவரு எப்படியும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது வந்து இந்த போன பொங்கல்ல தான். அப்ப இந்த விவகாரம் ஜனவரியிலே அவர் பேசியிருப்பாரு. அப்ப இந்த நடவடிக்கையே வந்து முன்னதாகவே எடுக்கப்படல, இப்போ எடுக்கப்படுறது வந்து அவர் மீது இப்பதான் வந்து ஒரு ஒரு வஞ்சகம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவது வஞ்சகம் இல்ல ஒண்ணும் இல்ல. வஞ்சகம்னா அவர் உள்ள இருந்து வெளியே வந்திருக்க முடியாது. ஒரு குண்டாசை போட்டு நாலு புட்டப் கேஸ் வைக்கிறது அவர் கவர்மெண்ட் நினைச்சா என்ன வேணா செய்யலாங்க. அப்படி இந்த கவர்மெண்ட் செய்யல. அவங்க ரெண்டு புட்டப் கேஸ் அடிச்சிருந்தா இப்ப இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே,
ஆமா, விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டீங்க.
இருங்க, இது இவ்வளவு பேச்சு இருங்க, அதெல்லாம் அன்னைக்கே ரிவோக் ஆயிட்டு.
இவர் மேல போடுறதெல்லாம் பெரிய விஷயமா?
நான் எதுக்கு சொல்றேன், செய்ய முடியாது இல்ல. கிளாம்பாக்கத்துல ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட், ஐயா அட்வொகேட், சீனியர் அட்வொகேட், அதை அவர் செஞ்சிருக்கிறது ஃபேக் டாக்குமெண்ட். அது 406 போடலாம், 420 போடலாம். பொய் ஆவணம் புனைதல், பொய் ஆவணம் புனைதல் புனைஞ்சு காமிச்சிருக்கிறாரு.
சரி.
இது அரசு முத்திரையை தவறாக பயன்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஸ்டிக்கர் வரையும் எடுக்க சொல்றாங்க கார்ல இருந்து. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்னென்ன இப்போ வந்து காவல்துறை வந்து அவரை வந்து கார்னர் பண்ணிட்டாங்க. எப்படின்னா இவ்வளவு நாள் அப்படி விட்டுட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு யூடியூப் பேசுறாரு, சமுதாய பொது துப்பறிவாளன் புலியா நடந்துகிட்டு இருக்காருன்னு வழக்கு போட்டோன்னே அவரை பத்தி டீட்டெயில் ஒரு ஒரு எஸ்பியும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயா எங்க மாவட்டத்துல இது மாதிரி பேசியிருக்காரு, இங்க மாதிரி ஒரு வலைவலி இருக்கு, இந்த ஆதாரம் இருக்கு, இது இருக்குன்னு. இப்ப அவருடைய என்டையரா அவரோட சவுக்குங்கிற சேனலையே முடக்கணுங்க. ஏன்னா அது அவ்வளவு வன்மத்தோட அந்த சேனல் நடத்தியிருக்காரு அவரு. அதையெல்லாம் முடக்கணும். இவர் பெயில விட்டாலும் உயர் நீதிமன்றத்துக்கு போய் வெளியில போய் இந்த மாதிரி பொது வெளியில பேச மாட்டேன்னு உத்தரவாதம் வாங்கிட்டு தான் பெயில் கொடுக்கணும்.
சரி, திரு அக்னீஸ்வரன் சார், நீங்க எப்படி பாக்குறீங்க? மேலும் இன்றைய தினம் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதே போல டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நேற்றைய தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. சவுக்கு சங்கருடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஒரு துரோகிக்கு வந்து அவர் உடந்தையா இருந்ததுனாலதான் இப்படி நடந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இதுக்கு நீங்க சொல்லுங்க.
அது துரோகி யாரு, யாரு வந்து இயேசுநாதருடைய நல்ல மெய்ப்பெண் அப்படிலாம் யாரும் கிடையாது. அரசியல்ல எல்லாரும் முதுகுல குத்திட்டு ஒரு ஆள் மேல போற ஆள் தான், அதான் வாழ்க்கை. இங்க திரு எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரா, யார சொல்றாருன்னு திரு டிடிவி தினகரன் தான் கேட்கணும். யார நீங்க சொல்றீங்க? அப்ப உங்களுக்கே துரோகி யாருன்னு சொல்றதுக்கே பயம் இருக்குல்ல? இருக்க சொல்றாருல.
அவர் எடப்பாடி சொல்றாரு.
சரி, என்ன ஆதாரம் இருக்கு? இதுதான் அவதூறு பேச்சு. எடப்பாடி அவர்கள் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிற போது கூட இதற்காக அவர் பேசவே கிடையாது. அந்த வாகன விபத்தை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறாரு, வேற எதை பத்தி பேசவே இல்லையே. என்ன கொடுத்தாரு, என்ன பேசினாரு, யார்கிட்ட என்ன பேசினாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஒரு துரோகிக்கு அவர் ஆதரவா பேசினாரு அப்படின்னா அப்ப உங்களுக்கு ஆதரவா பேசியிருந்தா உத்தமர் ஆயிடுவாரா? இங்க நடந்தது என்னுடைய கேள்வி, இத்தனை வருஷமா 3 வருஷமா பேசிட்டு இருந்தார்ல, ஒரு பிரச்சனையை முளையிலேயே கிள்ளி போறது மாதிரி நீங்க ஏன் இது வரைக்கும் அவர் பேசியதுக்கு அவதூறு வழக்கு இது வரைக்கும் நீங்க போடலான்னு தான் கேக்குறேன்.
ஓ. ம்.
போட்டுக்கலாமே. இப்ப நீங்க இப்ப போடக்கூடிய வழக்குகள்லாம் வந்து புதுசு புதுசா வருது, அது இனிமேலுக்கு வரத்தான் செய்யும். இதெல்லாம் முன்னாடி உதாரணம் இருக்கே, குஷ்பு அவர்கள் மீது ஒரு வழக்கு போட்டு எங்களை வந்து இதா பேசிட்டாங்க அப்படின்னு பேசி கடைசி உச்ச நீதிமன்றத்துல போய் தான் வழக்கு இதாயிச்சு முடிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
எல்லாத்தையும் வந்து சஃபுல் பண்ணி தான் அந்த வழக்குக்கு பிணை கிடைத்தது. அப்ப அப்படி இங்க அவர் பேசியது கட்சி ரீதியாக பேசியிருந்தால் அதற்கு அந்த கட்சி ஒரு வழக்கு தொடுத்திருக்கணும். ஆனா இது வரைக்கும் தொடுக்கல, அவதூறு வழக்கே தொடுக்கல. ஆனா இப்படி எல்லாம் அவர் ரெடி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்படணும், அவ்வளவுதான்.
அதே போல சார், இப்போ அந்த நேர்காணல் வெளியிட்ட அந்த செய்தி ஊடகத்தின் மீதும் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. குறிப்பா அந்த ஆசிரியர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவரும் வந்து முன்ஜாமீன் கோரிய போது நீதிபதியே ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த டைம் வந்து யூடியூப் சேனலுக்குலாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிபதியே கூட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
நீதிபதியினுடைய கருத்து வரவேற்கத்தக்கது. ஆனா இதுல இந்த யூடியூப் அப்படிங்கிறது வந்து பன்னாட்டு சட்டத்தின்படி இயங்கக்கூடிய ஒன்று. இப்ப இதுக்கு மத்திய அமைச்சகம் ஒரு சட்ட திருத்தம் பண்ணினால் ஒழிய இவர்கள் இதுக்காக இந்த தண்டனை அப்படின்னு கொண்டு வந்தால் மட்டும்தான் சில பிரச்சனைகள், சில பேச்சுக்கள் தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
சரி, ஓகே. திரு தமிழ்வேந்தன் சார், நீதிபதி அவரோட அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா யார் அந்த அவதூறு பரப்பக்கூடியவர்களை அழைச்சி தூண்டுறாங்களோ அந்த நெறியாளர் தான் குறிப்பா வந்து நீதிபதி வந்து முதல் குற்றவாளியா சொல்லணும், A1 அக்யூஸ்டா வந்து ஆக்கணும் அப்படின்னு சொல்லி விஷயமும் சொல்லியிருக்காரு.
A1
நீதிபதியோட கருத்தை எப்படி பாக்குறீங்க?
your a trigger, I am a target.
ஓஹோ.
நீங்க இழுக்கிறீங்க, வெளில இழுக்கிறீங்க, அந்த டார்கெட்ல போய் மோதுது. நீங்க ட்ரிகர் பண்ணி கேட்குறீங்க, உங்கள்கிட்ட எடிட்டிங் இருக்கு. இப்ப நான் பேசுறது அப்படியே நீங்க டெலிகாஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, எடிட்டிங் பண்ணிக்கலாம். இல்லைங்க இந்த மாதிரி பேசாதீங்க, நான் இப்போ ஒரு பொறுமையில பேசிடுறேன் அப்படின்னா, ஐயா அது மாதிரி பேசாதீங்க, இந்த கருத்தை பின்வாங்கிக்கன்னா பின்வாங்கிக்கலாம். இல்லை நானே கூட எடிட்டிங் எடுத்திருக்கேன்னா எடுத்துடலாம். அதை உட்காந்து எடிட்டேட் பண்ணி கேட்குறீங்கல்ல, அதுதான் நீதிபதி சொல்றீங்க. எவ்வளவு வெந்து நொந்திருப்பார் நீதிபதி. இந்த டிக்டாக்னு ஒரு செயலி இருந்துச்சு தெரியுங்களா? இப்ப ரீல்ஸா மாறிட்டது, இந்தியன் ஆப்பா மாறிட்டு ஃபேஸ்புக்கோட வந்துட்டது. டிக்டாக் எதிராக முதல் முதல்ல வழக்கு போட்டது நான் தான். ஏன்னா பேருந்து ஓட்டுற ஒருத்தர் டிக்டாக் பண்ணிட்டு திருப்பூர்ல ஒரு 14 பேரை கொண்டுட்டான். பஸ் போய் அப்செட் ஆகி 14 பேர் இருந்துட்டான். அன்னைக்கே நான் வழக்கு போட்டேன். அப்ப வந்து டிக்டாக் பண்ணதுதான் கடைசியா அந்த வீடியோல இருந்துச்சு ஆதாரம்.
ஓஹோ.
ஸோ அந்த டிக்டாக் ஆப் வந்து ரொம்ப தப்பா போயிட்டு கல்ச்சுரல் சீர்கேடாகுது. வியூஸ் போறதுக்கான நிறைய கவர்ச்சியா காமிக்கிறாங்க அப்படி சொல்லி வழக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் போட்டேன். ரன்னிங்ல யாராவது டிக்டாக் பண்ணா உடனே அவங்க லைசன்ஸை பேன் பண்ணணும், நிப்பாட்டணும்னு சொல்லி. ஆனால் பிற்பாடு மத்திய அரசு ஒரு 14 செயலிகளை 15 செயலிகளை தடை செஞ்சது.
க்ளோஸ் பண்ணுங்க.
ஷேர் இட்டு, டிக்டாக்கு போன்ற செயலிகளை. ஏன்னா இது வந்து ரகசியங்கள் காக்கப்படலைன்னு. இன்னைக்கு யூஎஸ் வரைக்கும் டிக்டாக் இப்பதான் பேன் பண்றாங்க. உண்மைதான், இதுல ரகசியம் காக்கப்படலைன்னு. அப்ப மத்திய அரசு இதுக்கு தனியா வரைவரை கொண்டு வரணும். இல்ல மாநில அரசு இப்ப எப்படி ஆன்லைன் தடை சட்டத்தை நம்ம கொண்டு வந்தோமோ அது மாதிரி யூடியூப்புக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரணும்.
ஓ.
ஆன்லைன் இன்டர்நேஷனல் கேம் தான், ஆனா நம்ம நாட்டுல தடை வாங்கிட்டோம் நம்ம Tamil மாநிலத்துல. அது மாதிரி இந்த யூடியூபர்ஸுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரணும். இவங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இவங்க ஃபார்ம் பண்ணணும். ஒரு குடையின் கீழ் இப்போ வந்து ஒரு டிஜிட்டல் ஒரு ஸ்டீம் மீடியா இது மாதிரி ஏதாவது பண்ணிட முடியுமா? ஏடி இப்படி நியூஸ் போட முடியுமா சொல்லுங்க? போட முடியாது. நிதானிச்சு தானே போடுறாங்க. அது எத்தனை இடத்த தாண்டுது, தாண்டி போய் கிடைச்சா ஓனர் நாலேஜுக்கு இல்லாம ஸ்டீம் மீடியாவில் நியூஸே வர்றது இல்லை. எல்லா ஃபில்ட்ரேஷன் இருக்கு, இதுல எந்த ஃபில்ட்ரேஷனும் கிடையாது.
ஃபில்ட்ரேஷன்.
என்ன வேணா பேசலாம், எந்த ஆதாரமும் வேண்டியதில்லை. எதை வேணுமோ வாய்க்கு வந்தா நம்ம அடிச்சு விடலாம்னா அது உங்க வியூஸ்க்காண்டி பேசுறது. இப்படி நிரம்பு புடைக்க பேசினா வியூஸ் போகுது. நல்லா பெண்கள் நல்லா கவர்ச்சி ஆடினா வியூஸ் போகும். ஆனா அவங்க ஆடுறதுனால எந்த சமுதாயத்துல மாற்றங்கள் ஏற்பட போறதில்லை. ஆனா நீங்க பேசுறதுல வாக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு விடும். தவறான தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்து விடுவார்கள். இது உண்மை என நம்பி விடுவார்கள். அதனால நீங்க பொறுப்பும் துறப்பும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு.
சார், இறுதியா நான் உங்களோட பார்வையை எடுத்துக்கிறேன். திரு அக்னீஸ்வரன் சார், மேலும் தொடர்ச்சியா சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காவலர்கள் இவரை தாக்குனாங்க, இரும்பு பைப்புலால வந்து இவரை தாக்குனாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா அவர் சொல்லிட்டு வர்றாரு. ஆனா சவுக்கு சங்கர் அவருடைய கடந்த கால எக்ஸ் தள பதிவுலாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து குறிப்பா Tamil தேசியவாதி பாரிசாலன் அவர்கள் வந்து கஸ்டடியில இருக்கும்போது ஒரு அப்பு தானா, ஒரு அப்பு ஒரு அப்போட விட்டது எப்படி விடணும், பல அப்புகள் விட்டுருக்கணுமே அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்காரு. மேலும் ஊடகவியலாளர் சாவித்ரி கண்ணன் அவர்கள் வந்து இந்த ஸ்ரீமதி விவகாரத்துல அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அப்போது கூட கருத்து சுதந்திரம்னு சில பேர் வந்துருவாங்க, அவங்கள வந்து சும்மா விட்டுறாதீங்க, இப்ப 4 மிதி மிதி மிதிச்சு அனுப்புங்க அப்படின்லாம் வந்து அவர் கடந்த காலத்துல அவர் பதிவு செஞ்சுட்டு பாக்குறோம். அவருடைய பேச்சிலே இது முன்னுக்கு பின் முரணா தெரியுது, எப்படி பாக்குறோம்?
இல்ல, எது நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்றது எதுவும் தெரியாது. இன்னைக்கு நமக்கு நினைச்சதையெல்லாம் பேசக்கூடியதுக்கு சமூக வலைதளங்கள் நிறைய அனுமதி கொடுத்திருக்கு. ஆனா நீங்க இப்ப கேட்ட கேள்வி, அன்னைக்கு அப்படி பேசினாரே திரு பாரிஜாலன் அவர் வந்து இது பண்ணும்போது ரிமாண்ட் பண்ணியிருந்தப்போ காவலினுடைய இதுல வச்சிருந்தப்போ இப்படி பேசினாரேன்னு கேக்குறீங்க. அது அன்றைய இருந்த பார்வை. ஆனா இன்னைக்கு அதையும் இதையும் நம்ம ஒப்பிட முடியாது.
திரு சாவித்ரி கண்ணன் அவர்கள் மீது இப்படி சொன்னார்.
இல்ல, அது அப்படி சொல்லியிருந்தால் அந்த பார்வை தவறு, அது தவறான பார்வை. ஏன்னா காவல் அதிகாரிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை நாம் அவர்களுக்கு கோளாறு சொல்றது மாதிரியோ அல்லது அதை வந்து கேலி கிண்டல் செய்வது போதையோ பேசுவது அது நல்லது கிடையாது. ஆனா வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தா தான் தெரியும் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது. அப்ப நாம இன்னைக்கு அன்னைக்கு கருத்து சொன்னோம், அதே கருத்து இன்னைக்கு அதே கருத்தை நீங்க சொல்ல முடியுமா?
முடியாது. அப்போ இது எல்லாமே வந்து நான் இன்னைக்கு பேசுறது நாளைக்கு மாறலாம்.
ஓகே.
ஆகையினால இது வந்து ஏற்புக்கூடியது அல்ல. ஆனா அவர் மீது இத்தனை வழக்குகளை நீங்க போடுறீங்களே, இவ்வளவு நாளா கஞ்சா வித்துட்டு தானே இருந்திருப்பாரு நீங்க சொல்றபடி பார்த்தா. அப்பயே அந்த கஞ்சா கேஸ் போட்டிருக்கலாம்ல, போடலையே. 3 ஆண்டு காலம் ஏன் பேச விட்டீங்க? இதுதான் கேள்வி. அப்ப அரசு காத்திருந்ததா? ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஓகே, உங்க நிறைவான பார்வை புது புது வாதத்தை வச்சிருக்கிறதுனால திரு தமிழ்வேந்தன் சார் நீங்க ஐயாவுக்கு மறுப்பு கொடுக்கலாம். 3 ஆண்டு காலம் ஏன் விட்டு வச்சீங்க? இத்தனை காலம் அவர் கஞ்சா பிடிக்காம இருந்திருப்பாரா? கஞ்சா வச்சிருக்காம வச்சிருப்பாரா? ஸ்டாக் இல்லாம இருந்திருப்பாரா? நிறைவான பார்வை.
இல்ல, இப்ப கூட கஞ்சாவை நோக்கி அவர் மேல தேட போட, அவர் கஞ்சா வச்சிருக்காருன்னு அதுக்காக வேண்டி அரெஸ்ட் பண்ண போல. 3 ஆண்டு காலம்ங்கிறது இதுதான் பேச்சு சுதந்திரம். இந்த அரசியல் பேச்சு சுதந்திரம் இருக்கிற ஒன்னே ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுறேன். மறைந்த முதல்வர் jeyalalitha வை எதிர்த்து ஒரு வரி கூட பேப்பர்ல எழுத முடியாத காலங்கள் இருந்துச்சு. அன்னைக்கு யூடியூப் எல்லாம் கிடையாது. 2016 அவங்க இறந்து போறாங்க. அதுக்கு பிறகுதான் யூடியூப் ரேஸ் ஆகுது. அதுக்கு முன்னே குறைவான பேர்கிட்ட தான் அந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்துச்சு. எல்லார்கிட்டையும் இல்லை இல்லை இன்னைக்கு இருக்க மாதிரி. இன்னைக்கு 1 லட்சம் பேர் செல் வச்சிருந்தா 1 லட்சம் பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. எல்லாரும் அந்த ஒரு கேமரா மாதிரி இருக்குல்ல, அதை அம்மிட்டு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை பேசுறாங்க. பட் இவர் மீது வழக்கு போடப்பட்டது என்பது பெண் காவலர்களை திட்டியது. ஏற்கனவே இவர் மீது வழக்கு போட்டாச்சு. எது? நீதிபதிகளை விமர்சனம் பண்ணதுக்கு. யாரையெல்லாம் இந்த நாட்டில் விமர்சிக்க கூடாது என்று ஒரு வரையறை இருக்கிறது. நீதிபதி, இந்திய குடியரசுத் தலைவர், நம்ம தமிழ்நாட்டுக்குன்னா முதலமைச்சர். இவர் முதலமைச்சரே ஒருமையில பேசினார், அப்போதும் பொறுத்து தான் இருந்தாரு. சரி கூட பேசிட்டு போட்ட விடுங்க, அவருடைய இதுவாக இருக்கட்டும்.
என்ன சார் உங்க அமைச்சர்கள்லாம் வந்து பீஸ் பீஸா ஆக்கிறோன்றாங்க பிரதமரை. இன்னொரு அமைச்சர் சொல்லக்கூடாது அந்த வார்த்தையெல்லாம் வந்து அன்பார்லிமெண்ட் வேர்டு, அதெல்லாம் பிரதமரை பார்த்து நீங்க சர்வசாதாரணமா உங்க அமைச்சர்கள் எல்லாம் பேசுறாங்க, அதெல்லாம் வந்து சரிதானா?
அதாவது பிஎஸ்பி
எஃப்ஐஆர் எல்லாம் போடப்பட்டிருக்கு அந்த அமைச்சர் மீது, பீஸ் பீஸா ஆக்கிறோம்.
அதான் வழக்கு போட்டாங்களா? வழக்கு போட்டது யாரு? Tamil Nadu அரசு தானே போட்டுச்சு.
இல்ல டெல்லியில
சரி ரைட்டு. அவராக பேசியவர்கள் நம்ம என்டர்டைன் பண்ணல. சவுக்கு சங்கர், இப்ப சவுக்கு சங்கர் ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க அனிதா ராதாகிருஷ்ணன் பேசினாரு பிரதமர்.
என்ன சவுக்கு சங்கர்? வெறும் சங்கர் தான். இது ஆல்ரெடி முக்தார் கிழிச்சிட்டா அப்படின்னா சவுக்கு சங்கர். நான் சவுக்கு தோப்புல வேலை பார்த்தேன் அப்படின்னு வேற கேட்டா என்ன கதை விடுறீங்க அப்படின்னாருல, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இவர் மீது வழக்கு போடுறது காலதாமதமா பண்ணல, சரியான வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இப்ப கூட கவர்மெண்ட் திட்டத்துக்கு அவர் மேல வழக்கு போடல. ஒரு பெண் காவலர்களை, பெண் ஏடிஜிபிகளையும் மிக கேவலமா இங்க பச்சை குத்தி இருந்தாங்கிற அந்த உறுப்பு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு இவர் தரந்தாழ்ந்து பேசிய ஒரே காரணத்துக்காக காவல்துறை தான் அதுல பெட்டிஷனா இருக்கு. ஒரு இடத்துலயும் கட்சிக்காரவங்களோ அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ என்னை போன்ற ஆதரவாளர்களோ இல்லை, காவல்துறை தான் அதுல பெட்டிஷனர். எங்கள் துறையை இப்படி இழிவாக பேசுகிறார் என்று காவல்துறையை நீதித்துறையை மாண்பு காக்க வேண்டியது.
சரி, ஓகே.
நீதித்துறை மீது விமர்சனம் இருக்கான்னா ஐயாவே கேளுங்க, அண்ணனே கேளுங்க, எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது. ஆனா நாங்க ஏன் அதை பேச மாட்டேங்கிறோம்? ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன இப்படி கொடுக்குறீங்களே, கொஞ்சம் நல்லா பெட்டரா கொடுக்கலாமே அப்படின்னு நாங்க நினைப்போம். ஆனா நாங்க விமர்சிக்க மாட்டோம். காரணம், நாங்களே விசாரிச்சா மாண்பு போயிடும். ஆனா இவர் யாரும் விமர்சிக்கிறது? இவர் பிஏபிஎல் குடிச்சிருக்காரா? இவரே சஸ்பெண்ட் ஆனவர். நீங்க என்ன பேச வந்துட்டீங்க?
சஸ்பெண்ட் ஆகி தானே உட்காந்துருக்கிறீங்க. நீங்க என்னங்க வந்து பொது வழியில வந்து அவங்க படுத்தாங்க இவங்க படுத்த போவோம் யோக்கியதை தெரிஞ்சுதான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி,
அப்புறம் நீங்க என்ன நேர்கோட்டில் வந்து பேச வந்துட்டாங்க. தவறானது. சரியான வழக்கு, சட்டம் தனது கடமையை செய்திருக்கிறது. இதுல காழ்ப்புணர்வோ வஞ்சகமோ தேவையில்லை. அது எங்களுக்கு அறவே இல்லை.
உங்களோட இருவரோட கருத்தை பதிவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.